Hello friends, welcome back to my channel. இந்த பிரண்டை பாருங்கள், நான் டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலி இது வந்து பிரண்டை துவையல் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். டூ மந்த்ஸ் ஆகுது. இந்த ஒரு பீஸ் மட்டும் நான் அப்படியே நான் மிஸ் பண்ணிட்டேன். சரின்னு நான் அப்படியே நான் டேபிளில் வச்சுருந்தேன். இதை போய் நம்ம வீட்டில் வெளியில் நடலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பட் இதை வந்து நான் நடாமல் அப்படியே வச்சுட்டேன். இப்போ மழை காலம் வந்ததுனால இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ஆக்சுவலி டூ வீக்ஸ் பிஃபோரே நான் பார்த்தேன், இந்த பிரண்டையிலேருந்து லைட்டாக ஒரு சின்னதாக லீஃப் வர்றது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக லீஃப் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பனிக்காலம் வெயிலும் இல்லைன்றனால இந்த பிரண்டை வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இதுலேருந்து இலை வர ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட நுனி பகுதியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் இருக்குது. பட் இதில் நடு பகுதியிலேருந்து வந்து அழகாக லீஃப் வந்திருக்கு. அப்புறம் மேல் பகுதியிலையும் பாருங்கள் குட்டியாக லீஃப் வர ஆரம்பிக்குது. இந்த நுனி பகுதி ரொம்ப காஞ்சிருக்கு. பட் ஆனால் பார்க்க இப்போ வந்து பிரண்டை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் தெரியுது. இதை நம்ம நட்டு வச்சோன்னா கண்டிப்பாக சூப்பராக வளரும். ஆனால் எனக்கு இதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறனால இந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் நம்ம வெயில் காலத்தில் இந்த பிரண்டை இப்படி நம்ம கட் பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக வாடி போயிடும். ஆனால் நான் டூ மந்த்ஸ் பிஃபோர் இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுனால மழை காலமும் வந்துட்டதுனால இது வாடாமல் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்திருக்க இந்த குட்டியான லீஃபை பார்த்தாலே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி எனக்காவது நடந்ததான்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jose. Thank you.